நீ சேவிக்கும் பொழுது என்னை மற்ற கடவுளோடு சேர்த்து இணைச்சி சேவிக்காத, நான் தேவனாக இருக்கின்றேன், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே கர்த்தர் ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். இது இரண்டாவது கட்டளையாக இருக்கிறது பத்து கட்டளைகளிலே. நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலே மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இது ஏன் சொல்லுகிறார்னா, இதுக்கு முன்பதான வசனத்திலே நாம் பார்க்கும்பொழுது மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ சேவிக்கும் பொழுது என்னை மற்ற கடவுளோடு சேர்த்து இணைச்சி சேவிக்காத, நான் தேவனாக இருக்கின்றேன், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். பிரியமானவர்களே, பல நேரங்களிலே வனாந்திர பயணங்களிலே சோர்ந்து போய் இருக்கும் போது நாம சொல்லக்கூடிய ஒரு காரியம், மற்றவர்களை பார்த்து எனக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி, அவங்க கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ணா பரவாயில்ல, விண்ணப்பம் பண்ணா பரவாயில்ல, நாங்க நம்ம மற்ற எல்லாரிடத்திலும் போய் நாம சொல்லுவோம். இந்த விக்கிரகம் என்று சொல்லும் பொழுது கடவுளையும் நம்மையும் பிரிக்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. அது ஒரு சொரூபமாக மாத்திரமில்ல, it could be your position, it could be your power, it could be your money. எதை நீங்க ரொம்ப சேவிக்கிறீங்க, எதுக்காக ஓடிட்டு இருக்கீங்க? ஆண்டவருக்கு சேவிப்பதை காட்டிலும் நாமும் எதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்று கேட்கின்றார். பிரியமானவர்களே, வேலை செய்வது தவறல்ல, வேலையில முக்கியத்துவம் கொடுப்பது தவறல்ல. ஆனா நீங்க அதையே ஒர்க் is worship என்று சொல்லி ஓடிக்கொண்டு இருப்போமே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிறது தேவன் ஒருவரே. ஆகவே கர்த்தரிடத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். முழுமையாய் ஒப்புக் கொடுக்காவிட்டால் அவர் சொல்லுகிறார், நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருக்கேன், I am a jealous God என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தின் ஜெலசி இல்ல, இது it is a divine jealousy. நான் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி கர்த்தர் அஹ், ஒரு எரிச்சலோடு கூட, இங்கே தமிழ்ல எரிச்சல் என்று இருக்கிறது, ஆங்கிலத்தை பார்க்கும்போது ஜெலசியா இருக்கார். என் பிள்ளைகள் பொசசிவ்னஸ் ஆண்டவருக்கு, நீங்க என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி தப்பி தவறி போனீங்கன்னா உங்க ஜெனரேஷன் மாத்திரமில்ல, உங்க சந்ததி மாத்திரம் மாத்திரமில்ல, மூன்றாம் சந்ததி வரை ஆண்டவர் அங்கே தண்டனை கொடுக்கின்றவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் நம்மை சீர்தூக்கி பார்த்து, ஆண்டவரே உம்மையன்றி வேறே தேவன் எனக்கு இல்லை கர்த்தாவே, நான் எங்களை முற்றிலுமாய் உம்முடைய பாதபடியிலே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இந்த நாள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் துவங்கும் போது கர்த்தர் நமக்கு தேவனாய் இருப்பார். அவர் நம்மை ந-, வழி நடத்துகின்றவராய் இருப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மையன்றி வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்ன இந்த வாக்கியத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து ஆண்டவரே எங்களை அர்ப்பணித்து வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.